வணக்கம். Simha Rasi அன்பர்களுக்கான 2024ஆம் ஆண்டின் பலன்களை பார்க்க போகிறோம். Simha ராசிக்காரர்களை பொறுத்தவரை கம்பீரமான உருவத்துக்கு சொந்தக்காரர்கள். சிங்கத்தை போல ஒரு கர்ச்சினையுடன் பேசுவதில் வல்லவர்கள். அடுத்தவர்களுக்காக ஒரு விஷயத்திற்கு போராடி வெற்றி பெற்று தரக்கூடியவர்கள். ஆனால் எதிராளி என்பதே இல்லாமல் வாழக்கூடிய ஒரு சிங்கம் போன்றவர்கள். அதனால்தான் இந்த Simha Rasi யை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு கம்பீரமும் ஆற்றலும் பொதிந்த நிலையில் அவர்கள் இருப்பார்கள். இப்படிப்பட்ட குணாதிசயங்களை உடைய இந்த Simha Rasi அன்பர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்? எத்தனை இன்னல்கள் வந்தாலும் அதையெல்லாம் தவிடு பொடியாக்கக்கூடிய ஆற்றல் ஆண்டு பிறக்கும் பொழுதே உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களை அண்டி வந்தவர்களை ஆதரித்து அவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை செய்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் உங்களிடம் அதிகமாக இருக்கும். அன்பை கொட்டி கொடுப்பதில் வல்லவர்கள். வம்பு சண்டைக்கு போக மாட்டீர்கள், ஆனால் வந்த சண்டையை விடமாட்டீர்கள். இதைதான் Simha ராசிக்காரர்களுக்கு ஒரு ஈக்குவல் போட்டு சொல்லலாம். அதே நேரத்தில் நீங்கள் எதை செய்தாலும் ஒரு நேர்த்தி, குடும்பத்தில் உங்களால் மகிழ்ச்சி எல்லாமே இந்த ஆண்டில் கிடைக்கும். உங்களால் எல்லாம் நடந்தது என்று பிறர் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த ஆண்டில் நீங்கள் பார்க்கலாம். பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவுக்கு எதிர்பார்த்த நேரத்தில் பணம் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய முயற்சிகளினால் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2024ஆம் ஆண்டு இருக்கும். சிலர் புது வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் எல்லாம் செய்து அந்த வீட்டிலேயே சென்று வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய தைரியமான துணிச்சலான காரியத்தால் பல சாதனைகளை இந்த ஆண்டு நீங்கள் செய்ய முடியும். அதே நேரத்தில் அரசு வழியில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக கூட இது இருக்கும். முக்கியமான மனிதர்களிடம் பேசும்போது மட்டும் சற்று உங்கள் குரலை உயர்த்தாமல் இருக்க பழகுங்கள். அதே நேரத்தில் மற்றவர்கள் உங்களிடம் சொன்ன ரகசியங்களை எப்படி காப்பாற்றுவீர்களோ அதே போல் நட்பு வட்டாரத்தையும் நீங்கள் பேணி காப்பீர்கள். நன்மதிப்பு என்பது நண்பர்களிடம் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய இல்லற துணையிடம் நீங்கள் உங்களுடைய பந்த பாசத்தினால் கட்டுண்டு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த ஆண்டு உண்டு. உங்களுடைய உடலை பொறுத்தவரை அலட்சியப்படுத்தாமல் நேரத்திற்கு சாப்பிடுவது, நேரத்திற்கு தூங்குவதை மட்டும் நீங்கள் சரியாக செய்ய வேண்டும். ஏனென்றால் ஆண்டின் பிற்பகுதியில் சற்று உடல் நல குறைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஆதரவு, எதிர்பார்த்த இடமாற்றம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால் மனம் மகிழ்ச்சி அடையும். மன நிறைவு என்பது இந்த ஆண்டில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். விருப்ப ஓய்வு கூட ஒரு சிலருக்கு கிடைக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் முயற்சி செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக மாற்று மருத்துவத்தின் மூலம் உங்களுக்கு குழந்தைகள் கிடைக்கும். அதே நேரத்தில் குடும்பத்தில் பெற்றவர்களின் பாசமழையிலோ சகோதர சகோதரிகளின் அன்பான அரவணைப்பினாலோ உங்களுக்கு எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த 2024ஆம் ஆண்டில் உண்டு. அதே நேரத்தில் ஒரு காரியத்தை தொடங்கி அதை எவ்வளவு தடைகள் வந்தாலும் அந்த விஷயத்திலேயே முன்னிலைப்பாக இருந்து அதை ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் எல்லாம் கிடைக்கும். வியாபாரிகளாக இருந்தீர்கள் என்றால் மிகப்பெரிய லாபம் உங்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் தொழில் செய்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் புது புது வாடிக்கையாளர்கள் அதிகமாக கிடைப்பார்கள். பொது வாழ்வில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு புது வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கெல்லாம் பல வாய்ப்புகள் வாசல் கதவை தட்டும். எந்த வாய்ப்பாக இருந்தாலும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு அடி எடுத்து வைக்கும் போதுதான் அடுத்தடி எடுத்து வைப்பதற்கான உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளவு கம்மியான குறைவான சம்பளமாக இருந்தாலும் கூட ஒரு வேலையை மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வளர்ச்சி என்பது அதிகமாக இந்த ஆண்டில் இருக்கும். மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அந்நிய நாட்டு பணமோ அந்நிய தேச பயணமோ கண்டிப்பாக இந்த Simha Rasi அன்பர்களுக்கெல்லாம் இந்த 2024ஆம் ஆண்டில் கண்டிப்பாக உண்டு. தனி மரியாதை கிடைக்கும். பொறுப்புகள் உங்களை தானாக தேடி வரும். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் வீட்டிற்கு தேவையான அழகு அழகான பொருட்களை வாங்கி குவிப்பீர்கள். ஆடை ஆபரணங்கள் சேரும். அதே நேரத்தில் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு எல்லாம் உங்களால் நடக்கும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். மக நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பூர நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உத்தர நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தை உடையவர்களாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனைகள் இல்லாமல் கேட்டது கேட்ட நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்று மிக அழகாக அன்பாக இந்த ஆண்டை நீங்கள் கடந்துவிட முடியும். சிவன் கோவிலுக்கு மட்டும் ஞாயிற்றுக்கிழமையில் சென்று வாருங்கள். ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை தினமும் 9 முறை சொல்லுங்கள். உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த அற்புதமான பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.